Hello friends, welcome to R CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் ரயில்வேலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வேலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு 12 விதமான வேக்கன்சி, இது ஒரு 8 விதமான வேக்கன்சி. ஓகேங்களா? இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஃபிட்டரு, வெல்டரு அந்த மாதிரி போஸ்ட்டு தவிர ஸ்டெனோகிராஃபர் இங்கிலீஷு, ஸ்டெனோகிராஃபர் ஹிந்தி, அப்புறம் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட்னு இந்த மாதிரி வேக்கன்சியை வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 1000த்திற்கும் மேற்பட்ட வேக்கன்சி கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. யூஆர்ன்றது வந்து ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். இடபிள்யூஎஸ்ன்றது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனு. ஓபிசின்றவங்கள பிசி எம்பிசியை வந்து ஓபிசின்னு வந்து சொல்லுவாங்க. யாருக்காச்சும் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்டோ இல்லை பிசி எம்பிசி ஃபோட்டோ வச்சு யாராச்சும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டிக்கும் அதே தான், ஃபோட்டோ வச்சு லேட்டஸ்ட் இது வச்சுன்னு இல்லைன்னா சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. பிடபிள்யூபிடி ஓகேங்களா, அதாவது பர்சன் வித் டிசபிலிட்டி பர்சன், அப்புறம் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன், இவங்களுக்குன்ட்டு தனித்தனியாக வேக்கன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? இது அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணது தான். இதை வந்து ரெண்டு விதமாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ பாருங்கள். இதற்கு வந்து நீங்கள் 10th வந்து மினிமம் படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூடவே ஐடிஐயும் வந்து முடிச்சிருக்கணும். மினிமம் ஏஜ் லிமிட் உங்களுக்கு 15 கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி 24 வயசுக்கு மேலேயும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது டேட்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை பார்த்தா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும், யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ட்டு. இதற்கு வந்து 1 இயர் வந்து ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கான சேலரிஸுமே வந்து ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களை மார்க் வச்சு மூலமாக தான் வந்து செலெக்ஷன் வந்து பண்ண போகிறோம். மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம். apprenticeshipindia.org.in அதில் போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து மே 1ஆம் தேதி வரலும் நீங்கள் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நல்லா டைம் இருக்குது. யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இந்த சூட்டபுள் எல்லாமே வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகுதான்றதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெல்ப்லைன் நம்பருமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதேமாதிரி வந்து நீங்கள் இங்கே வந்து பார்த்துக்கலாம். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த சவுத் ஈஸ்ட்டு சென்ட்ரல் ரயில்வேலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ராய்ப்பூர் டிவிஷன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் எதனா கூட விண்ணப்பிச்சுக்கலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.